அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் செய்ய போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு தான் வச்சுருந்தேன். வாங்க இந்த மட்டன் குழம்பை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதை மஞ்சள் தூள் போட்டு சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இதை நம்ம ப்ரெஷர் குக்கரில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போது மட்டன் பீஸ் எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்த பிறகு மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நான் முழுசாக சேர்க்கல, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போது குழம்புக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த வரமிளகாய் பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால தான் நான் அஞ்சு மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களது காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இதை முதல்ல நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம். போதும் இந்த அளவுக்கு. அடுத்ததாக தனியாத்தூள் சேர்த்து தனியாக வந்து சேர்த்துக்கலாம். முழு தனியாக தான். ஆனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன். இதையுமே வந்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தனியாக நல்லா வறுபட்டுடுச்சு. அடுத்ததாக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதையுமே வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போது அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வறுக்கும்போது சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, கரிஞ்சு போயிடக்கூடாது. அடுத்ததாக நான் நாலு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பத்து மிளகு வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லவங்கம் பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சி வந்துடும். இப்போது இதை லவங்கத்தையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் ஒரு கொத்து கருவேப்பிலையையும் வறுத்து எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஈரத்தன்மைலாம் போயிட்டு நல்லா மொறுமொறுன்னு வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போது கருவேப்பிலையும் வறுத்தாச்சு. அடுத்ததாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்த பிறகு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் கலர் வர வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். சிம்மில் வச்சே வதக்கி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போது நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த எல்லா பொருளையும் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். நான் பொடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன். இது பாருங்கள், பொடி பண்ணியாச்சு. இப்போ இதோட ஆற வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா எந்த அளவுக்குன்னா நல்லா ஒரு பேஸ்ட்டாக நல்லா த நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கணும். எப்படி நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இப்போது குழம்பு தாளிச்சிக்கலாம். சட்டி சூடானதுக்கு பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கிராமத்து மட்டன் குழம்புலலாம் பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்து தான் செய்வாங்க, டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். இது நல்லா வதங்கி வந்ததுமே வேக வச்சிருந்த மட்டனை வந்து அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட நல்லா சேர்ந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்படி கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்படி எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து கலந்து வர மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போது இதில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கும்போது நம்மளுக்கு கொதிச்சு வரும்போது கரெக்டான பதத்தில் இருக்கும். அதனால் நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கறி வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் கொதித்து வரும்போதே நுர வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி பழத்தை, இந்த அளவுக்கு நுர வந்திருக்கணும். இந்த டைமில் ஒரே ஒரு தக்காளி பழத்தை நல்லா கையிலேயே மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இதை நல்லா கலந்து மூடி போட்டுக்கலாம். மட்டன் ஆல்ரெடி வெந்துடுச்சு. இருந்தாலும் நம்ம சேர்த்துருக்க மசாலாவோடைய பச்சை வாசனைங்க போகிற அளவுக்கு கொதிக்க விட்டு குழம்பு திக்கானதுக்கு அப்புறமா குழம்ப இறக்கிட வேண்டியது தான். இப்போது மறுபடியும் மூடி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு கரெக்டான பதத்துக்கு கொதிச்சு வந்துருச்சு. எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தலையை தூவி சாப்பாட்டோட பரிமாறலாம். நம்மளோட மட்டன் குழம்பு தயார். ஒரு தடவை இந்த மாதிரி மட்டன் குழம்பை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த டிஷ்ஷோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.